Hi, good morning. Very good. மதுமா, லீவுக்கு எங்கடா போனீங்க? காட்டுக்கு போனியா? ஜூக்கு போனீங்களா? யார் கூட்டின்னு வந்த?
எங்க அப்பா பஸ்ல கூட்டிட்டு போனாரு.
உங்க அப்பா பைக்கில் கூட்டின்னு போனாரா? பஸ்ஸில் கூட்டின்னு போனாரா? அங்கே போய் என்ன பார்த்தீங்க?
சிங்கம்,
ஆ ஆ ஆ.
காண்டாமிருகம், சிங்கம், தூக்குவிங்கி, காண்டாமிருகம்லாம் பார்த்தேன்.
ஆ. ஆ. Very good. Rishika, நீங்கள் என்னங்கடா போனீங்க லீவுக்கு?
லீவுக்கா?
ஆ.
அங்க ஊஞ்சல கட்டி விட்டு எங்க மாமா கூட விளையாண்டுருந்தேன்.
ஆ. ஊஞ்சல் ஆடுனீங்களா? Very good. Kanishka, நீங்கள்?
நான் ஸ்விம்மிங் பூல்ல போய்
ஸ்விம்மிங் பூல் போனியா? யார் ஸ்விம்மிங் கற்று கொடுத்தது உனக்கு?
அம்மா.
உங்கள் அம்மா கற்று கொடுத்தாங்களா? Very good. Keerthana, நீங்கள் எங்கடா போனீங்க?
பீச்சுக்கு போனோம்.
பீச்சுக்கு போனீங்களா? பீச்சில் போய் என்ன பண்ணீங்க?
தண்ணில விளையாண்டேன்.
தண்ணியில் விளையாடுனீங்களா? Very good. நீங்கள் எங்கடா போனீங்க?
பீச்சுக்கு போனேன்.
பார்க் போனியா? பார்க்கில் போய் என்ன செஞ்சீங்க? விளையாடுனீங்களா? Very good. நீங்கள் எங்கே போனீங்க? ஹர்ஷித்தே, எங்கே போன நீ லீவுக்கு? பீச்சுக்கு போனியா? நீங்கள் எங்கே போனீங்க? சாயும் கௌசிக்கு எங்கே போனீங்க? ஸ்விம்மிங் போனீங்களா? ஸ்விம்மிங் யார் கூட்டின்னு போனது?
அப்பா.
உங்கள் அப்பா கூட்டின்னு போனாரா? என்ன பண்ணீங்க அங்கே போயிட்டு? நீச்சல் அடிச்சிங்களா? நீச்சல் யார் சொல்லி கொடுத்தது?
அப்பா.
அப்பா சொல்லி கொடுத்தாரா? Super, very good. Clap பண்ணிக்கோங்க.